வணக்கம். தற்பொழுது aiadmkவில் உட்கட்சி பூசலானது வெடித்திருக்கிறது. edappadi palaniswamy மற்றும் செங்கோட்டையன் இடையேயான அந்த வார்த்தை போரானது கடந்த சில நாட்களுக்கு முன்பு முற்றிய நிலையில் நேற்று பார்த்தோமேனால் அந்தியூரில் நடைபெற்ற எம்.ஜி.ஆர் அவர்களுடைய தொடர்பான அந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுக ஒன்றாக இருக்க வேண்டும் என நான் விரும்புகிறேன், வந்து இதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்றும் பேசியிருந்தார். எத்தனையோ தலைவர்களை பார்த்தவன் நான் என்று செங்கோட்டையன் அவர்கள் நேற்றைய தினம் பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்பொழுது அதிமுக ஒன்னா இருக்கணும் பார்க்கிறேன் என்று அவர் நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இப்பொழுது aiadmkவின் முன்னாள் அமைச்சரும் திருமங்கலம் தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார் அவர்கள் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களுக்கு மறைமுகமான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார். எம்.ஜி.ஆர் ஜெயலலிதா அவர்களுடைய வடிவத்தில் eps அவர்களைத்தான் பார்க்கிறேன், aiadmk வந்து பார்த்தோமேனால் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றும் தொடர்ந்து முயற்சி செய்து வருபவர் eps அவர்கள். அதே போன்று கடந்த முறை ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியை கைப்பற்றுவதற்காக தொடர்ந்து edappadi palaniswamy அவர்கள் தொடர்ந்து முயன்று வருகிறார். இந்த நிலையில் தேவையில்லாத விமர்சனங்களையும் கருத்துக்களையும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று மறைமுகமாக தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்து ஆர் பி உதயகுமார் அவர்கள் பதிலளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கெல்லாம் பின்னணி என்று பார்த்தோமேனால் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பான கூட்டமானது வந்து பார்த்தோமேனால் நடைபெற்ற நிலையில் இதில் செங்கோட்டையன் அவர்களுடைய பெயர் வந்து பார்த்தோமேனால் எஸ் பி வேலுமணி அவர்கள் பெயருக்கு பின்னால் போடப்பட்டதுதான் இத்தனை குழப்பங்களுக்கும் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் edappadi palaniswamy அவர்களுக்கு முன்னோடி தலைவர், மூத்த தலைவர் என்று பார்த்தோமேனால் செங்கோட்டையன் அவர்கள் எம்.ஜி.ஆர் ஆட்சி காலத்திலிருந்து தொடர்ந்து கட்சியில் பயணிப்பவர். ஆனாலுமே கூட இதர் இதுவரை அவருக்கு எந்த ஒரு முக்கியத்துவமோ அல்லது முக்கியமான பதவிகளோ தரவில்லை என்ற ஒரு வருத்தம் என்பது அவருக்கு இருக்கிறது. எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி என்பது ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கும், அதே போன்று aiadmkவின் கொறடா பதவி எஸ் பி வேலுமணிக்கும் கொடுத்து விட்டது. ஆனாலுமே கூட செங்கோட்டையன் அவர்களுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் தரவில்லை என்பது அவருடைய நீண்ட கால வந்து ஒரு வருத்தமாகவே இருந்து வரக்கூடிய நிலையில் இது தொடர்பாக அவர் அமைதி காத்து வந்த நிலையில் தற்பொழுது இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்திருக்கிறது. அதற்குத்தான் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களுக்கும் வந்து பார்த்தோம்னால் மறைமுக பதிலை ஆர் பி உதயகுமார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான விரிவான செய்தியாளர் சந்திப்பை இதுவரை இன்னும் edappadi palaniswamy அவர்கள் வந்து தெரிவிக்காதது குறிப்பிடத்தக்கது. நேற்று நடைபெற்ற aiadmk கூட்டத்தில் கூட இது தொடர்பாக சி வி சண்முகம் அவர்களிடம் கேட்டபொழுது அவர் இது குறித்து பதிலளிக்க மறுத்துவிட்டார். இந்த விவகாரம் தற்பொழுது தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகைகளிலும் விவாத பொருளை கிளப்பியிருக்கக்கூடிய நிலையில் விரைவில் இது தொடர்பான செய்தியாளர் சந்திப்பை வைத்து eps அவர்கள் விவாதிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று செங்கோட்டையனுக்கு இருக்கக்கூடிய இந்த மனக்கசப்பு என்பது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. விரைவில் இரண்டு தலைவர்களும் சந்தித்து பேசி இது தொடர்பான விவாதங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.